Tamil இனப்படுகொலைகளுக்கு நீதி கோரி கையெழுத்து போராட்டம். ஏழு வருடங்களின் பின்னர் திறந்து வைக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையம். விடுதலை புலிகளின் தங்க பொருட்களுக்கு ஏற்பட்ட நிலை, சிஐடியினர் வெளியிட்ட தகவல். சிங்கப்பூரில் இருந்து வராவிட்டால் இறுதிப் போர் நடைபெற்றிருக்காது, சரத் பொன்சேகா உறுதி. செம்மணி வழக்கில் திருப்பம், திடீரென இடம் மாற்றப்பட்ட யாழ் மாவட்ட நீதவான். கைது செய்யப்பட்டுள்ள நாற்பத்தி ஒரு அரசு அதிகாரிகள், லஞ்ச ஆணைக்குழு வெளியிட்ட தகவல். தமிழ் மக்களுக்கான சர்வதேச நீதி, அடுத்தடுத்து அனுரவுக்கு கிளம்பும் எதிர்ப்பு. கச்சதீவு சுற்றுலா தலமாக மாற்றப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை, யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்பணி ஜெபரட்னம் அடிகளார். கெகல் பத்தர பத்மே நடத்தி வந்த தொழிற்சாலை, பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்ட தகவல். கச்சதீவை இலங்கையிடமிருந்து மீட்காவிடின் தமிழ்நாடு இந்தியாவில் இருந்து பிரியும், சீமான் கடும் எச்சரிக்கை. கிளிநொச்சி கண்டாவளை பிரதேசத்திற்குட்பட்ட பரந்தன் பகுதியில் செம்மணி உட்பட வடக்கு கிழக்கு மண்ணில் இனங்காணப்பட்ட மனித புதைகுழிகள் மற்றும் தமிழ் இனப்படுகொலைகளுக்கும் நீதி கோருவதற்காக கையெழுத்து சேகரிக்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து வடக்கு கிழக்கு பகுதிகளில் செம்மணி உட்பட வடக்கு கிழக்கு மண்ணில் இனங்காணப்பட்ட மனித புதைக்குழிகள் மற்றும் தமிழ் இனப்படுகொலைக்கும் நீதி கோருவதற்காக கையெழுத்து சேகரிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளன. இதில் பரந்தன் பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு கையொப்பங்களை இட்டுள்ளனர். வவுனியாவில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையம் ஏழு வருடங்களின் பின்னர் இன்று மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பொருளாதார அபிவிருத்தி அமைச்சினூடாக கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வவுனியா மதவு வைத்த குளத்தில் இருநூற்று தொன்னூற்று மூன்று மில்லியன் ரூபாய் செலவில் விசேட பொருளாதார மத்திய நிலையம் அமைக்கப்பட்டது. அதனை ஓமந்தையில் அமைப்பதா அல்லது தாண்டிக்குளத்தில் அமைப்பதா என்று அரசியல்வாதிகளுக்கு இடையில் ஏற்பட்ட இழுபறிகளுக்கு மத்தியில் மதவு வைத்த குளத்தில் அது அமைக்கப்பட்டது. எனினும் அமைக்கப்பட்டு ஏழு வருடங்கள் கடந்த நிலையிலும் பல்வேறு காரணங்களினால் அது இயங்க முடியாத சூழல் ஏற்பட்டதுடன் அதன் கட்டுமானத்திலும் பழுதுகள் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நிலையத்தில் மீண்டும் திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இன்றைய தினம் மக்கள் பாவனைக்காக அது கையளிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த பொருளாதார மத்திய நிலையத்தில் ஐம்பது கடைகள் அனைத்து வசதிகளுடனும் அமைக்கப்பட்டுள்ளதுடன் முதற்கட்டமாக முப்பது ஐந்து கடைகள் வவுனியா மொத்த வியாபார சந்தை வியாபாரிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு கடை சதோச நிறுவனத்துக்கும் வழங்கப்பட்டுள்ளது. நிகழ்வின் பிரதம அதிதியாக வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் பிரதி அமைச்சர்களான எம் ஜெயவர்தன, உபாலி சமரசிங்க, மாநகர சபை முதல்வர் காண்டீபன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன், திலகநாதன் ஆகியோரால் நாடாவட்டி திறந்து வைக்கப்பட்டுள்ளது. வடக்கில் மீட்கப்பட்ட விடுதலை புலிகளின் தங்க பொருட்களில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொருட்கள் மத்திய வங்கிக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. குறித்த தகவலை குற்றப்புலனாய்வுத்துறை நேற்று கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் வைத்து அறிவித்துள்ளது. அத்துடன் ராணுவ தலைமையகத்தின் பாதுகாப்பு பெட்டகங்களில் உள்ள தங்கப் பொருட்களை முறையாக எண்ணுவதற்காக தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணையத்தின் அலுவலகம் தற்காலிகமாக குற்றப்புலனாய்வுத்துறை தலைமையகத்தில் நிறுவப்பட்டுள்ளது. ஆணையகத்தின் உதவியுடன் தங்கப் பொருட்களின் எடை மற்றும் மதிப்பு ஆதாரமாக பதிவு செய்யப்படும் என குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீட்கப்பட்டு குறித்த தங்கப் பொருட்கள் ராணுவத்தின் காவலில் இருப்பதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய முறைப்பாடு அளித்திருந்தார். இதனை அடுத்து நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் தங்கப் பொருட்களை எண்ணி அவற்றை காவலுக்கு மாற்ற இலங்கை மத்திய வங்கி நடவடிக்கை எடுத்தமை குறிப்பிடத்தக்கது. மாவிலாறு அணை மூடப்பட்ட சமயத்தில் நான் சிங்கப்பூரில் இருந்து வராவிட்டால் இறுதிப்போர் நடைபெற்றிருக்காது என ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இணையதளம் ஒன்றிற்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், மாவிலாறு அணை மூடும் போது நான் சிங்கப்பூரில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தேன். குண்டுவெடிப்பில் வயிற்றில் ஏற்பட்ட பெரும் துளையின் புண் ஆறாமல் தான் இருந்தது. ஆனால் அந்த பெரிய துளையில் உணவு வெளிவருவது நிறுத்தப்பட்டிருந்தது. ஆனாலும் மருந்து போட்டுக் கொண்டும் சேலைன் மற்றும் ஊசிகள் போட்டுக் கொண்டிருந்தேன். அப்போதும் எனக்கு சாப்பாடு வழங்குவதில்லை. ஒரு நாளைக்கு நூறு கிராம் தண்ணீர் மட்டுமே கொடுக்கப்பட்டது. அச்சந்தர்ப்பத்தில் நான் அணை மூடும் செய்தியை தொலைக்காட்சியில் தான் பார்த்தேன். அப்போது வைத்தியர்களிடம் நாட்டுக்கு போக வேண்டும் என கேட்டேன். எமது நாட்டின் வைத்தியர்கள் இருவரும் இருந்தனர். அவர்களிடம் மருந்து மற்றும் ஊசிகளை பெற்றுக் கொள்ளுமாறும் கூறினேன். அப்போது சிங்கப்பூர் வைத்தியர்களும் ஒத்துக்கொண்டனர். ஒன்றரை மாதம் சிங்கப்பூரில் இருந்தேன். பதில் ராணுவ தளபதியாக இருந்தவர் நந்த மல்லவராச்சி கோட்டபய ராஜபக்சவின் வலது கை போல் இருந்தவர். அதோடு அவரின் பள்ளி தோழரும் கூட. ராணுவத்தினர் பற்றாக்குறையால் யுத்தத்துக்கு செல்ல முடியாது என்று அவர் கூறியிருந்தார். அப்போது நான் நாட்டுக்கு வந்துவிட்டதாக தெரியப்படுத்தினேன். அப்போது கோட்டாபய ராணுவத்தினர் பற்றாக்குறை காணப்படுகின்றது, இதற்கு என்ன செய்வது என்று கேட்டார். எனக்கு அரை மணத்தியாலம் தாருங்கள் என்று கூறி கிழக்கு மாகாண கட்டளை தளபதியுடன் கதைத்து பின்னர் நாங்கள் இதை அடித்து பிடிப்போம் என்றேன். அவ்வாறே யுத்தத்தை தொடங்கினேன் என்றும் குறிப்பிட்டார். சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் மாநாட்டை பயன்படுத்தி எதிரிகளை அடக்க வேண்டாம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தனது அலுவலகத்தில் இன்று பிவிதுரு ஹெல உரிமைய உறுப்பினர்கள் குழுவுடன் நடத்திய சந்திப்பின் போது இதனை கூறியுள்ளார். ஐ சி சி பி ஆர் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் ஒரு நாட்டின் ஜனநாயகத்தை உறுதி செய்வதற்கும் பயன்படுத்தப்பட உள்ளது என்றும் வலியுறுத்தினார். இது ஐ சி சி பி ஆரின் கீழ் ரபாத் செயல் திட்டத்தின் கீழ் ஆறு அடிப்படை நடவடிக்கைகள் மூலம் செய்யப்படுகின்றது என்றும் கூறியுள்ளார்.
விடுதலை புலிகளின் தலைவரை கொலை செய்வது தொடர்பான ஆலோசனையை மஹிந்த அரசாங்கத்துக்கு இந்தியாவின் முன்னாள் வெளியுறவுத்துறை செயலாளர் சிவசங்கர் மேனன் வழங்கியதாக முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இறுதி போர்க்களத்தில் புதுமாத்தளன் பகுதியில் வைத்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் சுற்றி வளைக்கப்பட்ட போது அன்றிருந்த இந்திய வெளியுறவு செயலர் சிவசங்கர் மேனன் பெரியதாக ஒன்றும் செய்ய வேண்டாம், தமிழ்நாடு தேர்தல் முடியும் வரை காத்திருக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுக்கு தெரிவித்தார் என்றும் சம்பக்க ரணவக்க சுட்டிக்காட்டினார். அச்சந்தர்ப்பத்தில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி விடுதலை புலிகளுக்கு சார்பானவர்கள் பேர்டினன் மற்றும் இன்றிருக்கும் அண்ணாமலை போன்றோரும் அதில் உள்ளடங்குவர். மோடியும் அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுடன் பல ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்ட பின்னர் அகண்ட பாரதத்தின் ஒரு பகுதி இலங்கை என்று தெரிவித்திருந்தார். இதில் பாரிய மறைமுக அரசியல் அரங்கங்கள் செயற்படுகின்றன. நாங்கள் எதிர்பார்க்காத நிலையில் காங்கிரஸ் கட்சி வெற்றியை பெற்ற போது சிவசங்கர் மேனனும் முடித்துக் கொள்ளுங்கள் என எங்களுக்கு கட்டளை வழங்கினார். அதற்கு முன் சம்பந்தன் மற்றும் இலங்கையின் தமிழ் தலைவர்கள் கருணாநிதி, ஜெயலலிதா, சர்வதேச உள்ளூர் தமிழ் தலைவர்கள் அனைவரும் சந்தித்து பேசினர். அச்சந்தர்ப்பத்தில் இலங்கை ராணுவம் விடுதலை புலிகளின் தலைவரை சுற்றி வளைத்ததால் அவரை மீட்பதா என கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. மேலும் கனடா உட்பட குமரன் பத்மநாபன் ஊடாக சர்வதேச ஒத்துழைப்பு மேற்கொள்ளப்பட்டது. அதனூடாக விடுதலை புலிகளின் தலைவரை கடல் மார்க்கமாக கொண்டு செல்வதற்கு எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு அமெரிக்காவின் மெரைன் ஒத்துழைப்பும் பெறப்பட்டது. இறுதியில் சம்பந்தன் உட்பட அனைத்து சர்வதேச மற்றும் உள்ளூர் தலைவர்களும் பிரபாகரனை முடித்து விடுமாறு கோரினர். குறிப்பாக ஜெயலலிதாவின் கூற்றில், நான் தான் உலக தமிழ் தலைவர்களின் தலைவி, ஆனால் பிரபாகரன் சர்வதேச தமிழர்களின் தலைவராக நினைக்கிறார், அவருக்கு முடிவு கட்டவும் என்று சொல்லியுள்ளார். இந்த சம்பாசனைகள் அனைத்தும் சிவசங்கர் மேனனுடனான இறுதி சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டவையாகும். பலத்துடன் இருக்கும் போது கொண்டாடுவார்கள், ஆனால் பலம் குறைந்து விட்டால் அனைவரும் சேர்ந்து மிதிப்பார்கள். இது உலக நியதி. இன்றிருக்கும் தலைவர்களுக்கும் இவை படிப்பினையாகும். ஆனால் இறுதி யுத்தத்தில் அமெரிக்கா கடற்புலிகளின் வலுவை இல்லாதொழிக்க உதவி செய்வதற்கு காரணம் ஒன்று உள்ளது. அதாவது ஏமனில் உள்ள அமெரிக்க தளத்துக்கு அல் கொய்தா தாக்குதல் நடத்தியது. அதன் தொழில்நுட்பத்திற்கு விடுதலை புலிகளே உதவியது நிரூபணமானதால் அமெரிக்கா எங்கள் பக்கம் சார்ந்தது. முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட ஆஸ்திரேலியா கடற்பரப்புக்கு சென்று விடுதலை புலிகளின் கப்பல்கள் மற்றும் ஆயுத கடத்தல் போன்றவற்றை முறியடிக்க அமெரிக்காவும் உதவியது. அவ்வாறு செய்திருக்காவிட்டால் இன்று யுத்தம் முடிவில்லாமல் தொடர்ந்திருக்கும் என்று தெரிவித்தார். யாழ் செம்மணி வழக்கை கையாண்டு வந்த யாழ் மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவுக்கு பதவி உயர்வுடன் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக சில நீதிபதிகள் பதவி உயர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அவர்களில் ஒருவராகவே நீதிபதி ஆனந்தராஜாவுக்கும் பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. பதவி உயர்வுக்கான அனுபவத்தையும் தகுதியையும் நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜா நீண்ட காலத்துக்கு முன்னரே பெற்றிருந்த போதும் தற்போது திடீரென இந்த பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இதனால் நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜா செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்குகளை இனி வரும் நாள்களில் கையாள முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. செம்மணி புதைக்குழி தொடர்பான வழக்கில் கிட்டத்தட்ட ஐம்பது வீதத்திற்கும் மேற்பட்ட பணிகள் நிறைவடைந்துள்ளன. பணிகள் இவ்வாறு வேகமாக நிறைவடைவதற்கு நீதிபதி ஆனந்தராஜா காட்டிய அக்கறையும் அவருடைய அர்ப்பணிப்பான செயற்பாடுகளுமே காரணம் என்று துறைசார் செயற்பாட்டாளர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். இவ்வாறான பின்னணியில் அவருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டு செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கை அவர் கையாள முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. அகழ்வு பணிகளை சம்பிரதாயபூர்வமாக மேற்பார்வை செய்யாமல் சான்று பொருட்களை அடையாளம் காணும் நடவடிக்கைகளையும் நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜா முன்னெடுத்திருந்தார். அகழ்வு பணிகளின் கால அளவை நீடிப்பது தொடர்பில் காத்திரமான உத்தரவுகளை வழங்கியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆணைக்குழுவின் அறிக்கையின்படி இவற்றில் ஆயிரத்து பதினோரு முறைப்பாடுகள் போதுமான ஆதாரங்கள் இல்லாததால் மற்றும் அவை லஞ்ச சட்டத்தின் எல்லைக்குள் வராததால் விசாரணையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் அதே ஏழு மாத காலத்துக்குள் லஞ்ச சம்பவங்கள் தொடர்பான சோதனைகளின் போது நாற்பத்தி ஒன்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதில் பதினைந்து அரசு நிறுவனங்களில் பல்வேறு பதவிகளை வகிக்கும் நாற்பத்தி ஒரு அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் காவல்துறையை சேர்ந்தவர்கள் என்றும் பதினேழு காவல்துறை அதிகாரிகள் காவலில் எடுக்கப்பட்டனர் என்றும் அறிக்கை குறிப்பிடுகின்றது. இதேவேளை ஆணைக்குழுவின் கண்டுபிடிப்புகளின்படி நீதி அமைச்சு, சுகாதார அமைச்சு, குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம், இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் பிரதேச செயலகங்கள் உள்ளிட்ட பிற அரசு நிறுவனங்களிலிருந்தும் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்தோடு சோதனைகளின் போது கைது செய்யப்பட்டவர்களை தவிர பிற வகையான விசாரணைகள் மூலம் மேலும் முப்பத்தி ஒன்பது நபர்கள் காவலில் எடுக்கப்பட்டனர். ஆணைக்குழுவின் எட்டு பக்க அறிக்கையில் விவரிக்கப்பட்டுள்ளபடி கைது செய்யப்பட்டவர்களில் முன்னாள் அமைச்சர்கள், அமைச்சக செயலாளர்கள், நிறுவன தலைவர்கள் மற்றும் வைத்திய நிபுணர்களும் அடங்குவர். தற்போதைய அரசாங்கம் பிள்ளையானை பிரதான சூத்திரதாரியாக காண்பித்து கோட்டபய ராஜபக்ஷ மற்றும் சுரேஷ் சாலை ஆகியோரை கைது செய்து பெரும் நாடகம் ஒன்றை நடத்தி வருவதாக பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். தான் சிறைச்சாலைக்கு சென்று பிள்ளையானை சந்தித்து பேசியதாகவும் அப்போது அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஒன்றும் கேட்கவும் இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியாது என்று கூறியதாகவும் கம்மன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளரான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபேசேகர மற்றும் பொது பாதுகாப்பு செயலாளர் ரவி செனவிரத்ன ஆகியோர் இலங்கையில் இருக்கும் பெரும் பொய்யர்கள். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு விஜயகாந்தன் என்ற தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் போராளி புனர்வாழ்வளிக்கப்பட்டு இலங்கை கடற்படையின் புலனாய்வு பிரிவில் வேலை செய்து கொண்டிருந்தார். போலீஸ் பரிசோதகர் நிஷாந்த சில்வா, நிஷாந்த கந்தப்பா என அழைக்கப்படுபவரும் கடற்படையின் லெப்டினன்ட் கொமாண்டோ கிசான் வெலகெதர ஆகியோர் இணைந்து குறித்த விஜயகாந்தனை வேலையிலிருந்து அகற்றுவதாக தெரிவித்து பொய் சாட்சியம் கூற சொல்லி சில ஆவணங்களில் கையொப்பம் பெற்றுக் கொள்கின்றனர். அவருக்கு சிங்களம் வாசிக்க தெரியாது, கதைக்க மட்டும் தான் தெரியும். குறித்த ஆவணங்களை வைத்துக் கொண்டுதான் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, நிஷாந்த உலகேதென்ன, சுனித் ரணசிங்க மேலும் பலரை பொய்யான வழக்கில் சம்பந்தப்படுத்த தான் நிஷாந்த சில்வா மற்றும் கொமாண்டோ கிசான் வெலகெதர ஆகியோர் இந்த பொய்ச்சாட்சிகளை உருவாக்கியுள்ளனர். விஜயகாந்தன் இது பற்றி எனக்கு தெரிவித்த நிலையில் நான் இரண்டாயிரத்து பதினேழு டிசம்பர் ஐந்தாம் திகதி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் சட்டத்தரணியாக முன்னிலையாக இவரிடம் பொய்ச்சாட்சியம் பெறப்பட்டுள்ளது. இவருக்கு சிங்களம் வாசிக்க கூட தெரியாது, இவரிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளுமாறு தெரிவித்தேன். பின்னர் நீதிபதி அவர்கள் இரண்டாயிரத்து பதினெட்டு ஜனவரி இரண்டாம் திகதி முறைப்பாடு ஒன்றை பெற்றுக் கொள்கின்றார். ஷானி அபேசேகர ரவி செனவிரத்ன தலைமையில் பொய்ச்சாட்சி பெறப்பட்டவை தொடர்பில் நான் உண்மைகளை வெளிப்படுத்தி அதை முறியடித்தேன். என்னிடம் அவர்கள் வைராக்கியம் கொள்வதற்கான முதல் காரணம் இதுவாகும். இரண்டாவது காரணம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஜனாதிபதி விசாரணை அறிக்கையில் ரவி செனவிரத்ன குற்றவாளியாக காட்டப்படுகின்றார். அதனால் அவருக்கு பதவி வழங்க முடியாததால் தற்போதைய ஜனாதிபதி விசாரணை அறிக்கையை வெளியிட மறுக்கின்றார். நான் அவர் மறைத்த பகுதிகளை வெளிப்படுத்தினேன். இரண்டாவது தடவையும் ரவி செனவிரத்னவின் பொய்களை வெளிப்படுத்தியதால் மேலும் என்மேல் கோபம் கொள்கின்றார். அதன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பிள்ளையானை கைது செய்யப்பட்ட நிலையில் நாடாளுமன்றில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பிள்ளையான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முக்கியமான தகவல்களை குறிப்பிட்டதாக சொன்னார். நான் பிள்ளையானை சந்திக்க பலவாறான சட்டங்களை கொண்டு சட்டத்தரணியாக சென்றிருந்தேன். அவரை யாருக்கும் சந்திக்க முடியாத நிலைமை இருந்தது. நான் சிறைச்சாலைக்கு சென்று பிள்ளையானை சந்தித்து பேசினேன். அப்போது அவர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஒன்றும் கேட்கவும் இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியாது என்றார். நான் அதை நாட்டுக்கு தெரியப்படுத்தினேன். அரசாங்கம் பிள்ளையானை பிரதான சூத்திரதாரியாக காண்பித்து கோட்டபய ராஜபக்ஷ மற்றும் சுரேஷ் சாலை ஆகியோரை கைது செய்து பெரும் நாடகம் ஒன்றை நடாத்தியிருக்கின்றனர் என்றும் கூறினார். அனுர அரசாங்கம் கடந்த கால அரசுகளைப் போல பாதிக்கப்பட்ட மக்களுக்கான சர்வதேச நீதி பொறிமுறையை நிராகரிக்கிறது என்றால் அது பச்சை இனவாதம் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இனவாதமற்ற நாட்டை உருவாக்குகின்றோம் என மேடை பேச்சு பேசும் அனுர அரசாங்கம் சக பாதிக்கப்பட்ட இனத்திற்காக உள்நாட்டு நீதி பதினாறு ஆண்டுகளாக ஏன் காணல் நீராகியது என்ற உண்மையை அறிந்தும் கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்று நாம் ராணுவத்தை காட்டிக் கொடுக்க மாட்டோம், பாதுகாப்போம் என கூறிக்கொண்டு உள்நாட்டில் நீதி வழங்குவோம் என்பது ஏமாற்று நாடகம். மனித புதைக்குழிகள் வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான மிக பெரும் ஆதாரமும் சாட்சியமும். இதற்கு உள்நாட்டில் நீதி என்பது அனுர அரசின் பித்தலாட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு வடக்கில் தொண்ணூறு வீதம் மின்சாரம் இல்லை, யுத்தம் நடந்து கொண்டே இருக்கின்றது. பெரும் பொருளாதார நெருக்கடிக்குள் ராணுவ மற்றும் விமானப்படைகளின் கண்மூடித்தனமான தாக்குதல்கள் இதற்குள் கிரிக்கெட் பார்த்தனர் என புதிய உருட்டு. பான் கேட்டவனுக்கு கேக் சாப்பிடு என்பது போல சொந்த நிலத்திற்கு குடியேற முடியாது. ராணுவ ஆக்கிரமிப்பில் இருக்கும் நிலங்களை விடுவிக்குமாறு போராடிய மக்களை விரட்டிவிட்டு அடிப்படை உரிமையை கோரி போராடும் மக்களுக்கு தீர்வு வழங்காதது விளையாட்டு மைதானத்துக்கு அடிக்கல் நாட்டுவது அவசியமா? அடிப்படை பிரச்சனைகளுக்கும் தேசிய இன பிரச்சனைக்கும் தீர்வு காண அனுர அரசாங்கம் தயாரில்லை என்றால் கடந்த கால ஆட்சியாளர்களின் இனவாத ஆட்சியாக தோல்வியில்தான் முடியும். வாக்களித்த மக்களுக்கு மீண்டும் ஒரு ஏமாற்றம் காத்திருக்கத்தான் செய்யும் என்றும் தெரிவித்தார். கச்சத்தீவை சுற்றுலா தலமாக மாற்றப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை என யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்பணி ஜோ ஜெபரட்னம் அடிகளார் தெரிவித்தார். யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் ஊடகவியலாளர் சந்திப்பு இன்றைய தினம் புதன்கிழமை யாழ் ஆயர் இல்லத்தில் நடைபெற்ற போது ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது:
எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் வந்திருந்த பொழுது கச்சதீவுக்கு விஜயம் செய்ததை நாங்கள் எல்லாரும் அறிந்திருக்கின்றோம். அதை ஒரு சுற்றுலாத்துறை இடமாக மாற்ற முடியும் என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருப்பதாக அறிகின்றேன். ஆனால் உண்மையாகவே கச்சதீவு ஒரு புனிதமான ஒரு தீவு. அங்கே புனித அந்தோனியாருடைய திருத்தலம் இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் பக்தர்கள் அங்கே ஒன்று கூடி அந்த புனித அந்தோனியாருடைய திருநாளை தவக்கால யாத்திரையாக செய்து வருகின்றார்கள். ஆகவே அது ஒரு சுற்றுலா தலமாக மாற்றப்படுவது அதை நாங்கள் எந்த விதத்திலும் விரும்பவில்லை. ஏனென்றால் அது இந்த புனித தலத்தினுடைய அந்த புனிதத்துவம் நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஆகவே நிச்சயமாக ஜனாதிபதி அவர்கள் இது விடயமாக நமது யாழ் மறை மாவட்டத்தோடு கலந்துரையாடுவார் என்பது எங்களுடைய நம்பிக்கை. ஏனென்றால் இந்த கச்சதீவு எங்களுடைய யாழ் மறை மாவட்டத்துக்கு கீழே வருகின்ற ஒரு திருத்தலமாக இருக்கிறது. அதனுடைய திருநாட்கள் எல்லாவற்றையும் நாங்கள் தான் ஏற்பாடு செய்கின்றோம். ஆகவே இது பற்றிய இறுதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்னதாக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் நிச்சயமாக யாழ் மறை மாவட்டத்தினுடைய கருத்தை அவர் பெற்றுக்கொள்வார் என்பது எங்களுடைய நம்பிக்கை. அதே வேளையிலே இந்த கச்சதீவுக்கு ஜனாதிபதி அவர்கள் சென்றதற்கான முக்கியமான காரணம் என்னவாக இருக்கலாம் என்று நான் சிந்தித்த பொழுது, அண்மை காலமாக தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அரசியல்வாதிகள் இந்த கச்சதீவு இந்தியாவுக்கு சொந்தமானது, அதை இந்தியா பெற வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு விதமான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதியுடைய இந்த விஜயத்தினுடைய முக்கியமான நோக்கம், இது இலங்கைக்கு சொந்தமான தீவு, இது இதை யாருமே உரிமை கோர முடியாது என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் அவர் அங்கே சென்றிருக்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன். அதனை சுற்றுலா தலமாக மாற்றுவதென்பது அது ஒரு இரண்டாம் தரமான ஒரு எண்ணமாக இருந்தாலும், முதல் நோக்கமாக கட்டதி கச்சதீவு இலங்கைக்குரிய தீவு, அதிலே வேறு எந்த நாட்டுக்கும் அங்கே உரிமை இல்லை என்பதை அவர் தன்னுடைய பிரசன்னத்தினால் தான் அங்கே காலடி பதித்து அதை அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்பட்டு தொன்னூறு வீதத்திற்கும் மேற்பட்ட சடலங்கள் சாத்தியமான நீதிக்கு புறம்பான கொலைகளை குறிக்கும் வகையில் புதைக்கப்பட்டிருந்தன என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. யாழ் செம்மணி மனித புதைக்குழி தளத்தில் நடைபெற்று வரும் விசாரணை குறித்த விரிவான அறிக்கையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. குறித்த இந்த அறிக்கையில் முன்னேற்றம் மற்றும் குறிப்பிடத்தக்க சவால்கள் எடுத்துக் காட்டப்பட்டுள்ளதுடன் நீதி அமைச்சர், காவல்துறை மா அதிபர், பாதுகாப்பு அமைச்சர், ராணுவ தளபதி, உயர்கல்வி அமைச்சர், நிதி அமைச்சர் ஆகியோருக்கு பதினாறு பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மூன்று மற்றும் நான்காம் திகதிகளில் நடத்தப்பட்ட உண்மை கண்டறியும் பணியில் புதைக்குழி தளம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தடயவியல் மருத்துவத்துறை மற்றும் காணாமல் போனோர் அலுவலகம், நீதவான்கள், தடயவியல் நிபுணர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் காணாமல் போனவர்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் சந்திப்புகள் இடம்பெற்றன. அறிக்கையிடும் காலப்பகுதியில் இருநூறிற்கும் மேற்பட்ட மனித எச்சங்கள் மீட்கப்பட்டதுடன் முதற்கட்ட கண்டுபிடிப்புகள் தொன்னூறு வீதத்திற்கும் மேற்பட்ட உடலங்கள் சாத்தியமான நீதிக்கு புறம்பான கொலைகளை குறிக்கும் வகையில் புதைக்கப்பட்டிருந்தன என்பதை கோருகின்றன. இதனிடையே குறித்த அறிக்கையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு முக்கிய பரிந்துரைகள் சிலவற்றை முன்வைத்துள்ளது. அதன்படி மனித புதைகுழி விசாரணைகளுக்கான நிலையான செயல்பாட்டு நடைமுறையை உருவாக்குதல், மேம்பட்ட தடயவியல் தொழில்நுட்பம் மற்றும் வெளிநாட்டு நிபுணத்துவத்தை பெறுதல் போன்ற பரிந்துரைகளையும் முன்வைத்திருக்கின்றது. அத்துடன் சாட்சிகள் அல்லது ஊடக பணியாளர்களை அச்சுறுத்துவதை சட்ட அமுலாக்கம் தவிர்ப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. விசாரணையை திறம்பட முடிக்கவும் இடத்தில் புதைக்கப்பட்டு எண்புக்கூடுகளாக மீட்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு நீதியை உறுதி செய்யவும் ஒருங்கிணைந்த நடவடிக்கையின் அவசர தேவையும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. நுவரெலியாவில் கிறிஸ்டல் மெத்தம்பெட்மைன் தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்று விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுவை சேர்ந்த கிகல் பத்தர பத்மே இந்த தொழிற்சாலையில் நான்கு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமாக முதலீடு செய்துள்ளதாக அமைச்சர் விஜயபால தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் உள்ள ஒரு வீட்டை போதைப்பொருள் தொழிற்சாலையை நடத்துவதற்கு வாடகைக்கு எடுத்துள்ளதாகவும் இதற்காக இரண்டாயிரம் கிலோவுக்கும் அதிகமான ரசாயனங்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் கூறியுள்ளார். அவர்கள் இலங்கையில் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்துள்ளனர். இது ஒரு தீவிரமான பிரச்சினை. நடத்தி வரும் விசாரணைகள் கூடுதல் தகவல்களை வெளிப்படுத்துகின்றன.
இந்த விடயத்தில் இன்னும் ஆழமான விசாரணைகளை நடத்த வேண்டியிருக்கும் என்றும் அமைச்சர் விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களால் பராமரிக்கப்படும் போலி கடவு சீட்டுகளை பெறுவதற்கு அரசியல் தொடர்புகள், போலீஸ் அதிகாரிகளுடனான தொடர்புகள் மற்றும் குடிவரவு குடியகல்வுத்துறை அதிகாரிகளுடனான தொடர்புகள் பற்றிய தகவல்கள் வெளிச்சத்துக்கு வந்துள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். இந்த விவரங்களை உறுதிப்படுத்த மேலும் ஆழமான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன என்றார். கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து மீட்காவிடின் இந்தியாவிலிருந்து தமிழ்நாடு பிரியும் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் இந்திய அரசாங்கத்துக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழக தேர்தல் களம் சூடாகியுள்ள நிலையில் கச்சத்தீவு விவகாரமும் பேசுபொருளாகியுள்ளது. இது குறித்து நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய சீமான், கச்சத்தீவு தமிழகத்தின் சொத்து, அது தமிழர்களுக்கு சொந்தமானது, இந்தியா எப்படி கொடுக்க முடியும்? இதனை இலங்கைக்கு கொடுக்கும் போது அதனை இந்திய நாடாளுமன்றத்தில் எதிர்த்த ஒரே நபர் மூக்கையா தேவராகும். தமிழின தலைவர் புகழ்ந்து கொண்ட கலைஞர் என்ன செய்தார்? கச்சத்தீவு கொடுக்கப்பட முன்னர் அது குறித்து அவருக்கு விளக்கம் அளிக்கப்பட்டதாக செய்திகள் உள்ளன. இந்தியமும் திராவிடமும் தமிழினத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் எப்போதும் எதிரானது என்பதை இதனூடாக புரிந்து கொள்ள முடியும். நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி அமைத்தால் உறுதியாக கச்சத்தீவு மீட்கப்படும். அதற்கான தீர்மானம் சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டு நெய்தல் படை அமைக்கப்பட்டு மீனவர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும். கச்சத்தீவை இந்தியா மீட்காவிடின் தமிழ்நாடு பிரியும். சிங்களவர்கள் நண்பர்கள் என்றால் நாம் யார் என கேள்வி எழுப்புகின்றோம். அவர்கள்தான் முக்கியம் என்றால் எம்மை பிரித்து விடுங்கள் என கூறுவோம். இந்திய விடுதலைக்காக போராடியது தமிழர்கள், எம்மை விட அவர்கள்தான் முக்கியம் என்றால் அவர்களுடன் இந்தியா நட்பு பாராட்டிக் கொள்ளட்டும் என்றும் கூறினார்.